பரவாயில்ல, நான் கூட எப்படி வருமோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ம் ஆமாம்மா, உருகுனதுக்கு அப்புறம் நெய் மாதிரியே இருக்குல்லம்மா.
ஆ ஆ அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா?
அம்மா முருங்கைக்கீரை ஒன்று போட்டு அப்புறம் அதில் அப்படியே பொரிய விடணும், அதுக்கப்புறம் தான் நெய் வரும் அப்படின்னாங்கம்மா. முருங்கைக்கீரை மட்டும் பறிச்சிட்டோமா, அது மட்டும் மறந்துட்டோமா.
ஐயையோ, முருங்கைக்கீரையே எங்கிட்ட இருக்குன்னு வேற தெரியலையே. முன்னாடியே சொல்லி இருந்தா கூட எங்கிட்ட போய் பறிச்சிருப்பேன்.
அப்பா வீட்டில் தானே இருக்கு, போய் சொல்லுமா, போமா போமா.
ஆ இந்தா இரு போறேன். ஏங்க ஏங்க
என்ன சரோசா,
ஏங்க முருங்கைக்கீரை மட்டும் பறிச்சுட்டு வாங்குங்க.
முருங்கைக்கீரையா எங்கிட்டு போய் நாம் பறிக்கிறது?
ஏங்க அந்த மஞ்சுளா வீட்டு காம்பவுண்டு கிட்ட கூட இருந்துச்சுங்க முருங்கை மரம். போய் ஒன்னே ஒன்று பறிச்சுட்டு வாங்குங்க. அதை நெய்யில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஆயிடுச்சு நெய்.
ஷோ, எதுவும் உடனே செய்யணும் செய்யணும்னு எதையும் முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த வேலையை பார்க்கணும். அந்த பழக்கமே இல்லை. அந்த நிமிஷத்துல தான் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்ல வேண்டியது.
இருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்கறேன்? இல்லாதனால தானே சொல்றேன். போங்க, போய் பறிச்சுட்டு வாங்க. நான் போனேன்னா ஏற்கனவே அவளுக்கு நான் வேற முட்டை வாங்கின காசு நூ நூறுரூவா என்னமோ தரணும். போனேன்னா அந்த காசு கேட்டு பிடிச்சி வச்சுக்குவா என்னைய. போங்கங்க.
என்னைய மட்டும் கேட்க மாட்டாளா?
முட்டை வாங்கினது நான் தானே, என்கிட்ட தான் கேட்பா, உங்ககிட்ட எல்லாம் கேட்க மாட்டேன். போங்க,
அப்பா, ஒரு நாள் வீட்டுல இருந்தாலும் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? அதை போய் எடுத்துட்டு வா இதை போய் எடுத்துட்டு வா. ஏ ஏ ஏ ஏ
புலம்பாம போங்கங்க. மணி ஆகி போச்சு, அது வேற அப்புறம் இதா போயிட போகுது.
ஆ இப்ப ஏன் வீட்டுக்கிட்ட ஒரு முருங்கை மரத்தை நட்டு வைப்போன்னு சொன்னேன். எங்க கேக்குற? முருங்கைய வச்ச வெறுங்கையோட போவான்னு எவனோ சொல்லிவிட்டேன். உடனே இவ முருங்கையை நட்டு வச்சா வீட்டுல கஷ்டம் வரும், கையில காசு பணம் தங்காதுன்னு சொல்லி முருங்கையை வைக்க கூடாது வைக்க கூடாதுன்னு அந்த மரத்தையே அடியோட புடுங்கி விட்டுவிட்டேன். இப்ப அந்த முருங்கை மரத்துக்கு அங்க இங்க நம்ம போய் அலைய வேண்டியதா கிடக்கு. இந்த காலத்து பழமொழியை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்ப இவங்களா ஒரு பழமொழியை போட்டு பேச வேண்டியதுதான். சரி போய் பறிச்சுட்டு வருவோம், இல்லைன்னா அதுக்கு வேற ஆடாடுன்னு ஆடுவா.
ஆ அப்பாட்ட சொல்லிட்டியாம்மா?
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். உங்க அப்பா வேற இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வேலையை பார்க்க மாட்டீங்களா? அந்த நிமிஷத்துல தான் அதை போய் எடுத்துட்டு வா, இதை போய் எடுத்துட்டு வா, வாங்கிட்டு வான்னுவீங்க அப்படின்ட்டு கத்திட்டு கிடந்தாரு.
மறந்துட்டேம்மா. நேற்று நைட்டெல்லாம் யூடியூப்பை பார்த்து எல்லாம் ஞாபகமாக வச்சுருந்தேன், இப்போ மறந்துருச்சு. அதான்.
சரி சரி விடு விடு. நெய் ஒரு தடவை ஆக்கி பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் மறுபடியும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
வீட்டுல ஒருத்தர் கூட இல்ல, நம்ம போய் எடுக்கிறதுக்கு இவளே போய் பறிச்சுட்டு வந்திருக்கலாம். சரோஜா, சரோஜா,
விடாம கிண்டிக்கிட்டே இருமா, உங்க அப்பா வந்துட்டார் போல இருக்கு, நான் தான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரோசா,
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இது இருந்தாளா? காசு எதுவும் கேட்டாளா?
வீட்டுல ஒருத்தர் இல்ல, எல்லாம் வீடு பூட்டி கிடக்குது.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
இந்தா முருங்கீரை.
என்னது இது?
நீ கேட்ட முருங்கைக்கீரை தான். என்ன இதுன்னு?
எங்க ஒண்ணுன்னா ஒண்ணுதான் பறிச்சுட்டு வருவீங்களா? ஒரு கட்டை அப்படியே பறிச்சுட்டு வர மாட்டீங்க?
இதான் அவசரம், அதுல போட்டு பொறிக்கணும் அப்படி இப்படின்னு. அதான் ஒன்னே ஒன்று இனுக்கு அப்படியே பொறிச்சு விட்டு வந்தேன்.
ஐயோ, உங்ககிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு நானே போய் செஞ்சிடலாம். ஐயோப்பா சாமி.
அடியே நீ தான் ஒன்னே ஒன்று போதும்னு அத்தை ஒன்றை பறிச்சுட்டு வந்து இப்போ என்ன ஆடுற?
ஆமா, நானே ஆடுறேன். உங்ககிட்ட போய் ஒரு வேலையை சொல்றேன் பாருங்க, என்னைய போய் நானும் சொல்லிக்கணும்.
ம் இவ தான் ஒன்னே ஒன்று ஒரு இனுக்கு போதும்னா அத்தை ஒன்றை பறிச்சுட்டு வந்தேன், அதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறா? ஒரு கட்டு பறிச்சுட்டு வான்னு சொல்லியிருந்தா இருந்து பறிச்சுட்டே வந்திருப்பனே. அப்பா இந்த பொண்டாட்டிங்க புரிஞ்சுக்கவே முடியல. ஒன்றை பறிச்சுட்டு வந்து கொடுத்தா எதுக்கு ஒன்றை பறிச்சுட்டு வந்த? நாங்க ஒரு கட்டை பறிச்சுட்டு வந்தா நான் என்ன சொன்னேன் நீ என்ன செஞ்சேன்னு சொல்லுவாங்க. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியலப்பா.
எம்மாடி, உங்க அப்பா முருங்கீரை பறிச்சுட்டு வர சொன்னா பாரு, ஒன்னே ஒண்ணு பறிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த ஒண்ணு போதுமா? அப்பா கிட்ட வேலை சொல்றது ஒண்ணு, நானே போய் செஞ்சுக்கிறது ஒண்ணு. என்னத்த சொல்றது போ.
மா இது போதுமா, கொஞ்சோண்டு நெய் தானே.
ஏம்மா ஒரு கட்டு போட்டா தானே என்ன அது நல்லா முடியும்.
அதெல்லாம் இல்லைம்மா, அது ஒன்று போதுமா. கொஞ்சோண்டு நெய்க்கு எதுக்கு அவ்வளோ?
அட தெறிக்க போது, இங்கிட்டு வா இங்கிட்டு வா.
ஆமாம்மா, படபடன்னு வெடிக்குது.
வெடிக்காத என்ன, பச்சை இலைய போடுறோம்ல, வெடிக்குமா? இந்த சைடு நவுந்துக்கணும்.
அடடா நெய்ய வாசம் அப்படியே மணக்குதே.
பாத்தீங்களா எப்படி மனம் வருதுன்னு?
ஆமா ஆமா பார்த்தேன். என் புள்ள பாரு எப்படி செய்யறான்னு. நீ தான் இருக்க, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, வாய் தான் உனக்கு.
ஆமா, நாங்க ஆக்கி போடாம தானே இவரு வளர்ந்து தெளிஞ்சு கிடக்குறாரு.
என்ன பண்றது, உயிர் வாழணுன்றதுக்காக தான் இந்த உப்பு சப்பு இல்லாத சோறெல்லாம் சாப்பிட வேண்டியதா இருக்கு. இனிமேலாவது என் புள்ள கையால சாப்பிடலாம். அம்மாடி ஒரு தட்டு சோத்தை போட்டு அப்படியே இந்த சாம்பார் ஊத்தி இந்த மேல அந்த நெய்யை ஊத்தி குடுமா, சாப்பிட்றேன்.
ஊத்தி கொடுப்பா, உங்க அப்பா சாப்பிடுவாரு.
ம் சரிப்பா.
என்னடா இது, எங்க மணி அடிக்கிறாங்க? வெளியே பஞ்சு மிட்டாய்க்காரங்க எதுவும் வந்திருக்காங்களா? இல்லையே, இந்த நேரத்துல யாரும் வரமாட்டாங்களே. இந்த பசங்களுக்கு லீவுனா போதும், உடனே இந்த ஐஸ் கடைக்காரனுங்க வந்துருவானுங்க மணி அடிச்சுக்கிட்டு. இனி இவன் ஆரம்பிச்சிருவான், ஐஸ் வேணும் அது வேணும் இது வேணும்னு. ஐயோ, ஒரு நாள் இவனுங்க வீட்டில் இருந்தாலும் இவனுங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லை. நமக்கு செலவு வைக்கணும்னு ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமே வந்துருவாங்க போல இருக்கு. அம்மா, ஏண்டாப்பா? அம்மா மணி அடிக்குதுமா. வெளியே எவனாவது போவான் சாமி, ஐஸ் வித்துக்கிட்டு கையில காசு இல்லை, அதனால இப்போதைக்கு எதுவும் வாங்க முடியாது, நம்ம நாளைக்கு வாங்கிக்குவோம் சரியா? அம்மா வெளியே யாருமே இல்லம்மா. யாருமே இல்லாம யார்டா மணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது?
அப்பனே ஆண்டவா, என் வீட்டுல இருக்க என் பொண்டாட்டி புள்ளிக்கு நல்ல புத்திய கொடுமா. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷா சீனிவாசா, நீதாம்பா எல்லாமா இருந்து காப்பாத்தணும். காசை கொட்டு கொட்டுன்னு கொட்டணும். என் பொண்டாட்டி வாயில நான் குத்து குத்துன்னு குத்தணும். இதுக்கெல்லாம் நீதான் எனக்கு எல்லாமா நின்று அருள் புரியணும்.
ஏம்மா, நம்ம வீட்டுக்குள்ளதாம்மா மணி அடிக்குது. நம்ம எவன்டா அவன் மணி அடிக்கிறவன்? ஐயோ, என்னய்யா கோலம் இது? என்னப்பா புது அவதாரமா?
சாமியை கும்பிட்டு வந்துகிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல ஒரு விளக்கு போறீங்களா ஒண்ணா? அப்புறம் எப்படி வீட்டுல காசு தங்கும்?
ஆமா ஆமா, ஒரு நாள் என்னால் இல்லாத திருநாளா இன்னைக்கு ஒரு நாள் சாமியை கும்பிட்டானா. பாத்தியாடா மவனே உங்க அப்பனுக்கு பேச்ச?
உனக்கு வாயிலன்னு வச்சுக்கவே, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிருண்டி.
என்னய்யா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க?
காமெடி பண்றேனா? ஏய், சாமி கும்பிட்டு விட்டு பத்தி பழமா வந்திருக்கேன். இப்பதான் முதல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கு வா. ஏய், வாங்கிட்டு தண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு மூத்த திருப்பிக்கிட்டு போறவ.
காலையில சாமி, ராத்திரி ஆசாமியா போயா.
கட்டண புருஷன் காலில் விழுந்து திருநீரை வாங்கடி. என் என்ன அவளே இங்க வா, வந்து திருநீரை வாங்கு.
அது
டேய், அப்படியே என்னடா பரவாயில்ல பத்துக்கிட்டு இருக்க, வாடா.
ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அப்பா.
ஆ நல்லா நல்லா இரு, போ போ, நல்லா இருப்ப போ. என்னடா ஆசீர்வாதம் பண்ணிட்டேல, அப்புறம் என்னதுக்கு கையை ஏந்திக்கிட்டு நிக்கிறவன்?
ஆசீர்வாதம் பண்ணுனா ஐநூறு ரூபா காசு தரணும்பா, இல்லைன்னா ஆயுசு குறைஞ்சு போயிருமாமா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, ஐநூறு ரூபா காசு கொடுப்பா.
ஏய், உன் ஆத்தால எனக்கு நூறு ரூபா கேட்டா கூட கொடுக்க மாட்டேன், நான் உனக்கு ஐநூறு ரூபா தரணுமா? போறாங்கிட்டு.
யோ ஆமாய்யா, ஆசீர்வாதம் பண்ணி காசு கொடுக்கலன்னு வச்சுக்க பட்டுன்னு போயிருவாங்களாம். காசை கொடு.
நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீ. நானே பத்து காசு இல்லாம இருக்கேன்.
யோ நானும் காலைல உழுகுறையா, எனக்கு ஒரு ஐநூறு ரூபா காசு குடியா.
சாமியார் வேஷம் போட்டா எப்படியாவது காசு அமைக்கி இன்னைக்கு கல்லா கட்டிடலான்னு பார்த்தேன், அதுக்கும் வேட்டு வச்சுட்டாங்களே.
குடுப்பா அப்பா குடுப்பா.
போடாங்கிட்டு, ஏன் போடாங்கிட்டு?
ஐயோ ஐயோ நான் உழுகுறையா நான் உழுகுறேன்.
ஆ, போய் கோயில் வாசல்ல விழுங்கடி. ஏன் காலைல விழுந்து ஒரு அம்மன் சல்லி பிரயோஜனம் ஆகாது.
காலையில பட்டையும் கொட்டையுமா இருக்க வேண்டியது, ராத்திரி ஒரு பட்டையோட வர வேண்டியது. ஏம்மா உன் காலைல விழுகிறேம்மா, ஒரு ஐநூறு ரூபா தாமா. என்னடா மவனே, எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு தானே நேத்து?
அட போமா அங்கிட்டு.
வாமா அங்கிட்ட. என்னடா
ம், முந்தா நேத்து நீ ஆஸ்பத்திரியில படுத்தேன்னு ஒன்றும் நடக்கல. நேத்தாவது எதுவும் நடக்கும்னு பார்த்தா எங்க வீட்டுல குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், சுத்த பத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இதெல்லாம் எதுவும் இல்லை, முதல்ல வீட்டுல விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி ஒரே சாத்து சாத்திட்டாமா.
சாத்து சாத்திட்டாளா? என்னடா சொல்ற?
ம், ஸ்ரீராம ஜெயமன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நடந்ததை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் அப்ப காலகாலத்துல நீ ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்க மாட்டே. என்னென்னமோ நான் நினைச்சேன்டா, மொத்த சொத்துக்கு ஒத்த வாரிசு நமக்கு தான் எல்லாமேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னமோ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவ? உன் மேல இருந்த நம்பிக்கை எனக்கு போச்சுடா. அந்த பிச்சைக்காரியெல்லாம் உண்டாயிட்டு வந்து நின்னா அந்த மாதிரி இந்த மரும வந்து உண்டாயிருந்தானா நான் எம்பிட்டு சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ எதுக்கு லாக்கிப்பட்டு வர மாட்ட? மாப்பிள்ளை எதுக்கு லாக்கிப்பட்டு வர மாட்டாரு? சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் சம்மந்தி.
வாயை வச்சுட்டு கம்முனே இருக்கிறதுல எதையாவது ஒண்ணு பேசி விட்டுறது இந்த அம்மா பாட்டுக்கு. ஐயோ, எல்லாம் கேட்டுருச்சா என்னவோ தெரியலையே.
சம்மந்தி என்ன என்ன நீங்க கிளம்பலையா? கோயிலுக்கு போகணும்ல. நான் கிளம்பிட்டேன் சம்மந்தி. இன்னும் உங்க சம்மந்தி தான் இன்னும் அந்த ரூமை விட்டு வெளியே வராம இருக்காரு. ஓ அப்படிங்களா, சரிங்க. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சாப்பிட்ட சம்மந்தி, மாத்திரையெல்லாம் போடணும்ல, அதனால என் மருமவ அத்தை முதல்ல சாப்பிடுங்க, மாத்திரையை போடுங்க, அதுக்கப்புறம் நீங்க மற்ற வேலையை இருந்தா பாருங்க அப்படின்னு ஒரே அடம். அதனால மருமகளோட பேச்ச மீற முடியுமா மாமியாரு? அதான் சொன்ன உடனே சாப்பிட்டு விட்டு வந்து நிக்கிறோம்.
ம் சரிங்க சம்மந்தி. ஏன்னா போற ஊர் குலதெய்வத்துல வந்துட்டு அங்க கடை எல்லாம் இல்லை, எங்கிட்டும் போய் சாப்பிடலாம் முடியாது. அது ஒரு நட்ட காட்டுல தான் இருக்குது. அதனாலதான் நம்ம வயிறார சாப்பிட்டுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல, போயிட்டு வர வரைக்கும் தாங்கும். அங்க வர வழியில கூட கடை எல்லாம் இருக்கு, நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனா போகும்போது கொஞ்சம் சிரமம். அதான்.
அப்படிங்களா சம்மந்தி? குழந்தை எந்த ஊர்லங்க?
இங்க துறையூர் பக்கங்க.
அப்படிங்களா, சரிங்க சம்மந்தி. சரிங்க.
நான் வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டுக்கங்க, அப்புறம் ப- பசி இருந்துட்டு எங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டு இருக்காம.
ஐயோ இல்லைங்க, வயிறு முட்டை கழுத்து முட்டை என் மருமக போட்டு விட்டா சாப்பிடுங்க தே சாப்பிடுங்க தேன்னு, அதனால சாப்பிட்டேன் சம்மந்தி.
ம் சரிங்க சம்பந்தி. அப்புறம் சின்ன பையனுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆ ஃபோன் பண்ணேன் சம்மந்தி. அவன் நானே பார்த்துக்கிறேன், நீ இருந்துவிட்டு வாமா அப்படின்ட்டேன். சரிப்பா நான் தான் ஒரு ரெண்டு நாள் வாரேன்னு சொல்லியிருக்கேன்.
சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப சிரமம் தானே, இங்க வந்து இருக்கலாம், நம்ம வீடு தான்.
ஆமா சம்மந்தி, அவனுக்கு இந்த நாலும் பேருமா இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. அவன் ஒரு ஒண்டி குரங்கு, அவனுக்கு தனியா இருந்து தான் பழக்கம். அதான் அவன் தனியாவே இருந்துக்குவான்.
சாப்பாட்டுக்கெல்லாம்
அதான் இந்த போன்ல ஆர்டர் போட்டு உடனே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, அதனால அதுல சாப்பிட்டுக்குவாங்க. நாங்களே பாத்துக்கோங்க, மாசத்துல பதினஞ்சு நாள் கடையிலே தான் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்டா
ரொம்ப முக்கியம்.
வீட்டுல சமைக்க மாட்டீங்களா?
வீட்டுல எல்லாம் சமைப்ப சம்மந்தி. நமக்கு வந்து இந்த கடையில இந்த பசங்களுக்கு வாங்கி கொடுப்பேனே, ஏன்னா பசங்க ஆசைப்பட்டு அது வேணும் இது வேணும்னு வாங்கி, நமக்கு செய்யாத தெரியாததெல்லாம் எப்படி செய்ய முடியும்? அதான் கடையில வாங்கி கொடுப்போம்.
பசங்களுக்குன்னா எவ்வளவு வேணாலும் செய்வீங்க.
ஆமா சம்மந்தி, எனக்கு பிள்ளைங்கன்னா கொள்ள உசுறு. அது ஆம்பளை பிள்ளைங்களை விட பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப உசுறு. எனக்கு பாருங்களேன், பொம்பளை பிள்ளைங்களே இல்லை பாத்தீங்களா. அதுவும் இல்லாம என் தங்கச்சிக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, அதுங்களையெல்லாம் தங்கம் தங்கமா தாங்கனே சம்மந்தி. இப்போ ஒருத்தி கல்யாணம் ஆயிருச்சு, என்னையெல்லாம் மதிக்கிறது கூட இல்லை, அப்படி இருக்காங்க. என்ன சொன்னாலும் அவங்க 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 குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தான் போவாங்க. நம்ம என்னதான் தங்கம் தங்கமா தாங்கினாலும் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனா என் மருமகளெல்லாம் நான் தங்கமா தாங்குவேன் சம்மந்தி.
உங்களை பார்த்தாலே தெரியுது சம்மந்தி.
என்னம்மா போமா?
ஓ, என்னது இது?
என்ன
கோயிலுக்கு போகணும் வேஷ்டி சட்டையை கட்டுங்கன்னு சொன்னா என்ன வேலை பார்த்து விட்டுருக்கீங்க நீங்க?
ஏமா, அதுவும் இல்லாம ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் வேற இருக்கு. அதான் அங்க கோவில சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு நாலு மணிக்கு அந்த மீட்டிங்கை முடிச்சிடலான்ட்டு தான் இதோட வரேன்.
பாப்பா பாப்பா பாப்பா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே வேலை தான் போங்க. எங்கிட்ட போறதா இருந்தாலும் மீட்டிங்கு மீட்டிங்கு மீட்டிங்குன்னு. குடும்பத்தோட போகும்போது கூட இதெல்லாம் தேவையா? கோயிலுக்கு போகும்போது கருப்பு கருப்பு ஆகுமா முதல்ல நம்ம சாமிக்கு?
அதெல்லாம் ஆகும்.
நம்ம ஒண்ணு சொன்னாலும் கேட்கறது கிடையாது.
இருங்க சம்மந்தி, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டுட்டு வரட்டும்.
இல்ல சம்மந்தி, நம்ம குலதெய்வத்துக்கெல்லாம் கருப்பு ஆகாது. ஆனா அவர் அதே தான் பண்ணுவார். ம் போன் வந்துருச்சா? எங்கிட்டாவது வெளியே கிளம்பும் போது அந்த போன் வரும், மணிக்கணக்கா பேசுவீங்க, அப்புறம் கிளம்ப முடியாது.
சொல்லு பார்ட்னர். ஆ அப்படியா?
அப்படியாவா? எதுவும் பிரச்சனையா?
அவன் எங்க இருந்தாலும் சரி, அவனை உடனடியா தூக்கு, நான் உடனே வரேன். ஆ அவன் குடும்பத்தையும் தான், ஒருத்தனை விடக்கூடாது. ம் உடனே இந்த வரேன்.
உடனே வரேனா? குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் எங்க போயிட்டு இருக்கீங்க?
ராணி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன முக்கியமான விஷயம்?
நம்ம சுந்தர் இருக்கான்ல, அவனோட அக்கா பொண்ண கூட அந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆனிச்சுல்ல,
ஆமா ஆமா.
அந்த பையன் இந்த பிள்ளைய வீட்டுல பார்த்தாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பிள்ளைய காதலிச்சு அந்த பிள்ளை இப்ப மாசம் ஆயிருச்சான். அதனால பெரும் பிரச்சனையா இருக்குதாமா. இவனும் தலை தெரிச்சு ஓடிட்டாங்களாமா இந்த புள்ளைய தனியா ஒத்தையில விட்டுவிட்டு. இப்ப வந்தவங்க ஊர்க்காரவங்க எல்லாம் பெரும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. இந்த பொண்ணுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இவங்கெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். என்னை உடனே கிளம்பி வர சொல்றாங்க. நான் போறேன்.
என்னங்க வீட்டுல பார்த்து புள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு புள்ளையுமா?
ஆமா ஆமா, அந்த பொறுக்கி பயல பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சுது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்னு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்றவனையெல்லாம் சும்மா விடலாமா? அவனையெல்லாம் சுட்டு நம்ம வீட்டுல கிடக்கிற நாய்ங்களுக்கு இரையா போடணும்.
சுட்டு இறைய போடுறாங்களா?
இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் உடனடியே சாவு வரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைங்களுக்கு பண்ண பாவத்துக்கு சித்திரவதைப்பட்டு தான் அவங்கள சாவணும்.
மவனே, என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க?
கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. சரி, அதனால நான் போயிட்டு வரேன். நீங்களாம் வேணா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரியா?
நீங்க இல்லாம நாங்க மட்டும் எப்படி ஒத்தையில போவோம்? குலதெய்வம் கோயில் கூட இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய்க்கலாம். முதல்ல அவன் யாரு என்னன்னு பார்த்து அவனை தூக்கி போட்டு மிதிச்சு அவனை என்ன நம் பண்ணணும்னு மட்டும் பாருங்க.
ஆ ஆ சரி சரி சமந்தி, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா? போயிட்டு அவன் யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அப்படியே தூக்கிட்டு வந்து நாலு போடு போடுறேன். போயிட்டு வந்துடுறேங்க.
சரிங்க சம்மந்தி.
யாருக்கிட்ட நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். பொண்ணை பெத்தவங்களுக்கு தானே தெரியும் அந்த வலியும் வேதனையும். இவன் என்ன வேணாலும் தில்லாலங்கடி வேலை பண்ணுவான், நம்ம பொறுத்துக்கிட்டு போகணுமா? அப்படியெல்லாம் பொறுத்துட்டு போகணுன்ற அவசியம் இல்ல. இன்னைக்கு இருக்குது, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அப்படியே அவனை உண்டலன்னு ஆக்கிருவேன். எண்ணெய் தாசில போட்டு பொரிச்சு எடுத்துருவேன்.
பொறிச்சு எடுப்பியா? அது என்ன அப்பளமா பொறிக்கிறதுக்கு? இவன்லாம் நான் பார்த்து வளர்ந்த பையன். இவன் இல்லாத வரைக்கும் நான் செஞ்சேனடா அம்புட்டு வேலை. என்னமோ இவன் ஏதோ பத்து வருஷம்தான் வேலை செய்கிறான். என்னமோ நான் வேலை செஞ்சு அம்புட்டு சேர்த்துட்டேன், நான் வேலை செஞ்சு இதை பண்ணிட்டேன், இதை கிழிச்சிட்டேன், அதை அப்படியே நட்டு நிறுத்திட்டேன், அப்படி இப்படின்றான். ஆ, இவன் இல்லைன்னா எனக்கு வேலைக்கு ஆளே வரமாட்டாங்களா? இல்லை என்னால் தான் செய்ய முடியாதா? இவன் இருந்தாலும் இல்லைனாலும் நான் செய்வேன் பத்து வீட்டுக்கு வேலை. ஆயிரம் தான் இவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து செலவு பண்ணி இவனுங்களை வளர்த்து ஆளாக்குனாலும் கடைசியில் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டேன். அவன் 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 குடும்பத்தை தான் பார்ப்பான் போல இருக்கு. பெத்த புள்ள அப்படியே தனியாக தவிக்க விட்டுட்டு தான் போவாங்க போல இருக்கு. ஊரில் உள்ள மாமன் மாதிரி என் மவன் இல்லைன்னு நான் தான் பெருமை பீத்திக்கிட்டு திரிஞ்சேன். கடைசியில் என் மவனும் குதிரைக்குள்ள இல்லடா அப்படின்னு சொல்லி காட்டி போட்டான். இங்கிட்டு போகிறது யாரு? அந்த செல்வமா? எலே செல்வம், எலே செல்வம், எலே இங்க வாழ.
ஆமா ஆமா, உனக்கு வேலைக்கு நேரம் ஆகும், வந்துட்டு போடா. அப்பாடி அப்பா, இந்த காலத்துல ஒரு பயலை கூப்பிட்டா ஒரு நொடியில வர்றது கிடையாது. அந்த காலத்துல நாங்க பெரியவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க கிட்ட பேசிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். ஒரு மரியாதை தெரியாம போச்சு இந்த காலத்து பயலுகளுக்கு. என்னடா எங்கிட்டடா வெக்க வெக்கன்னு போய்கிட்டு இருக்கவன்? என்ன மணி எத்தனை ஆகுது, இப்பயே வேலைக்கு போறவன்?
அப்புறம் என்னத்த பண்றது? இந்த வருஷம் என்னால இல்லாம இந்த வருஷம் சரியான வெயில், போய் நிக்கவா முடியுது? உச்சி வெயிலுக்கெல்லாம் தலையே பொளந்துரும் போல இருக்குது. அதான் நேரங்காலமா போனோம்னா வேலையை செஞ்சுப்புட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கெல்லாம் போய் உக்காந்துக்கலாம். அப்புறம் ஒரு வெயில் தாண்டதுக்கு அப்புறம் ஒரு மூணு மணி வாக்க போய் வயல்ல வேலை செய்வோன்ட்டு நேரமா ஓடுறது.
ஆமாண்டா, மரக்கண்ணை நட்டு வைங்க மரக்கண்ணை நட்டு வைங்கன்னு சொன்னா கேட்குறாங்களா? அதை புடிங்கி போட்டு எல்லாம் வீட்டை கட்டுற பிளாட்டு போடுறேன்னு எல்லாத்தையும் போட்டு போடுறானுங்க. இப்போ வெயில் அடிக்குது, வெயில் தாங்க முடியலன்னு வீட்டுக்கு ஏசியை மாட்டிக்கிறாங்க. அப்புறம் என்னத்த சொல்றது?
இதை சொல்றதுக்கு தான் என்ன கூப்பிட்டியா? வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு போய்கிட்டு இருந்தவனை கூப்பிட்டு இந்த வெட்டி கதை ஊர் கதை பேசிக்கிட்டு இருக்க.
சரி சரி, போறதான் போற, இந்த வயலுக்குள்ள தண்ணி பாய்ச்சணும்டா, அதை பாய்ச்சி விட்டு போ.
ஏத்தா, நீ என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ? நானும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், மணி ஆகி போச்சுன்னு. என்னைய கூப்பிட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய் இரநூறுவா தரேன்டா, தண்ணியை பாய்ச்சி விட்டு போடா.
ஆமா ஆமா, இந்த காலத்துல எவன் இருநூறு ரூபாய்க்கு வந்து வேலை செய்யறான்? அவன் அவன் காட்டுக்கு வேலைக்கு போனா ஆயிரம் ஐநூறுன்னு கொடுக்குறாங்க. நீ கொடுக்குற இருநூறு ரூபாய்க்கு எவன் வேலை செய்வான்?
எல்லாம் காசு பார்த்துட்டீங்கடா, அதனால தான் இப்போல்லாம் காசோட அருமை தெரியறது இல்லை அவனுக்கும்.
ஆமா ஆமா, ஏன்டா அதான் உன் பையன் இருப்பான்ல, அவனை செய்ய சொல்ல வேண்டியதானே?
ஆ ஆ நமக்கு எங்க யார் இருந்தா என்ன செய்யறதுக்கு? நான் செஞ்சுக்க வேண்டாம் பத்து வீட்டுக்கு வேலை, எவங்கையும் எதிர்பார்க்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
நான் வேணா சாயங்காலம் வந்து பார்த்து விட்டு போறேன், சரியா?
ஏண்டா பகல்ல அடிக்கிற வெயில்ல செடி காஞ்சி போயிருண்டா, அதனால தாண்டா பகல்ல தண்ணியை பாய்ச்சி விடுறேன்ற, ராத்திரி வந்து பாய்ச்சி விட்றான் நாமல.
நீ கொடுக்குற இருநூறு ரூபாய்க்கு சாயங்காலம் தான் வர முடியும், இப்ப வர முடியாது. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன் போ.
என்ன அகம்பாவம் பிடிச்ச பயல்களா இருக்கானுங்க, ஒரு வேலை சொன்னா கூட வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாம் காசு பார்த்துட்டாங்க. போய் அந்த ரோட்டு வலையில படுத்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு சொகுசா இருந்து வளையினதுக்கு அப்புறம் உடம்பு வளைய மாட்டேங்குது இவங்களுக்கு. இவனுங்க செய்யலைன்னா என்ன, நான் செய்வேன்டா பத்து வீட்டுக்கு வேலை. முதல்ல அவளுக்கு போன போட்டு நாலு போட்டு போடணும். நேற்று போடுவோன்னு பார்த்தா இந்த மாத்திரை போட்டதுக்கு அப்புறம் கண்ணே முழிக்க முடியல, அப்படி ஒரு தூக்கம் வந்துருச்சு. முதல்ல அவளுக்கு போட்டு போடுறேன் பாரு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கிட்ட இருந்து அடிச்சு தோர்த்தனா அப்புறம் இங்கே தானே வந்தாகணும், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
அத்தை அத்தை.
வா மருமகனே.
அத்தை, அம்மா கிட்ட கோழி கேட்டீங்களாமா? அதான் கொடுத்துட்டு போவேன்னு வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி. அதான் காலையில சொல்லி விட்டனே வெள்ளனையா, இன்ன வரைக்கும் வந்து கொடுக்கலையே நினைச்சேன்.
கோழி அடைச்சு வச்சதெல்லாம் அப்பத்தை திறந்து விட்டு பிடிச்சு, அதனால எல்லாம் பறந்து ஓடி போச்சு. இது ஒண்ணுதான் கைக்கு அகப்பட்டுச்சு, அதுதான் புடிச்சு கொண்டு வந்தேன்.
சரிப்பா, எத்தனை கிலோ தேரும்?
நாலு கிலோ.
ஓ சரியா சரி.
இம்புட்டி என்ன பண்ண போறீங்க ஒத்தாளுக்கு?
ஊர்ல இருந்து ஜானகியா உங்க வீட்டுக்காரெல்லாம் வந்திருக்காருப்பா, நல்லா சாப்பிட்ற மனுஷன். அதான் சரி ஒரு மூணு நாலு கிலோ தேடுற மாதிரி கோழியை பிடிச்சி கொடுத்து விடுன்னே.
இப்ப இன்னைக்கு ஒரு விருந்து தான், எனக்கும் சேர்த்து வச்சிருங்க, நானும் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்கு இல்லாமையா? வந்து சாப்பிட்டு போ, யார் உன்னை வேண்டான்னு சொன்னது? எம்புட்டியா கோழி?
அடுத்தவங்களுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, நம்ம வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபான்னுச்சு அம்மா.
ஆ சரிடாப்பா. இப்போ எடுத்து தர முடியாது, உள்ள வர மாப்பிள்ளையும் பொண்ணும் தூங்கிட்டு இருக்காங்க. சாயங்காலம் இல்லை அப்புறமேட்டுக்கு சாப்பிட வருவாள், அப்போ வா காசு எடுத்து தரேன், சரியா?
ஆ சரி அத்தை, சரி அப்ப போயிட்டு வரேன்.
ஆ சரிடாப்பா. சரி இதை அப்படியே அடைச்சி போடுவான். அப்படியே எங்கிட்டும் விட்டோம்னா பறந்து வந்து ஓடி போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த காலத்துல எல்லாம் ஆட்டுக்கறி தான் ஊர்பட்ட வேலையா இருக்கும். இப்பெல்லாம் என்ன இந்த நாட்டுக்குள்ளேயே ஊர்பட்ட வேலையா இருக்கு. ஆடு விற்கிற விலைக்கு கோழி விற்கிது போ. ஏசாட்டுக்கு நம்மளும் ஒரு ரெண்டு கோழியை வாங்கிட்டு வந்து விடணும், அப்பதான் நம்மளும் இருக்க முடியாது. எடுத்து மாப்பிள்ளையும் இறங்கிட்டு இருக்காங்க. சரி தூங்கட்டும், வந்திருக்காங்க, அவங்கள எழுப்ப வேணாம். எந்திரிச்சதுக்கப்புறம் காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுப்போம். அதுக்குள்ளே வாச இதெல்லாம் கூட்டி விட்டுவிட்டு தெளித்து கோலத்தை போட்டு விட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த கோழி குழம்புக்கு எல்லாத்தையும் தேவையானதை அரைச்சி வைப்போம். ம் இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறது? நம்ம ஒரு வேலை செய்யும் போது தான் இந்த போனை அது இதுன்னு வரும். எவன் தான் இந்த போனை கண்டுபிடிச்சான்னு தெரியல. போனை எடுக்கலினாலும் பிரச்சனை இல்லை, எடுத்தாலும் பிரச்சனை தான். சரி போய் எடுத்து யார் என்னன்னு கேட்போம். போனை பேசிவிட்டு இந்த சேவலுக்கு கொஞ்சம் அரிசி எடுத்து போடணும்.